வணக்கம், நான் doctor Shankar Thiagarajan, interventional cardiologist, Thomas Hospital. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இருதய செயலிழப்பு. இருதய செயலிழப்பு அப்படின்னா ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். இருதய செயலிழப்பு வந்து இரண்டு வகைகளாக நடக்கலாம். அதாவது இருதயத்தின் உந்துதல் திறன் குறையலாம், இல்லைன்னா இருதயத்தின் விரிவடையும் திறன் கம்மியாகலாம். இதில் நம்ம காமனாக, அதாவது அடிக்கடி பார்க்குற விஷயம், உந்துதல் திறன் கம்மியாகிறது தான் நம்ம இருதய செயலிழப்பாக அதிகமாக பார்ப்போம். இருதய செயலிழப்பு அப்படிங்கிறது அது ஒரு தனி நோய் கிடையாது, அது வந்து ஒரு அறிகுறி. அந்த அறிகுறி வந்து மற்ற பிரச்சனைகள்னால வெளிப்படலாம். மற்ற பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து இருதய இரத்த குழாய் அடைப்பு, துடிப்பு மாற்றம், அது போக இருதயம் அல்லாத பிரச்சனைகள்னாலையும் இருதய செயலிழப்பு ஏற்படலாம். ஸோ இருதய செயலிழப்பின் அறிகுறிகள் அப்படி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூச்சு திணறல். மூச்சு திணறல் அப்படிங்கிறது வந்து திடீர்னு அதிகப்படியாகவும் வரலாம், மெல்ல மெல்ல நாள்படவும் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமடையலாம். அது போக வந்து வயிறு வீக்கமடைதல், வயிறு பொருமன், கால் வீக்கமடைதல், இது எல்லாமே இருதய செயலிழப்பின் அறிகுறிகள். இருதய செயலிழப்புக்கான அறிகுறிகள் இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவமனையை அணுக வேண்டும். அங்கே வந்து நம்ம அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ இருதய செயலிழப்பு அப்படிங்கிறது இந்த தொந்தரவுகள் இருக்குது, நம்மளுக்கு இருதய செயலிழப்பா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கான முக்கியமான டெஸ்ட் வந்து எக்கோ கார்டியோகிராம். எக்கோ கார்டியோகிராம் அப்படிங்கிறது நம்ம அல்ட்ராசவுண்ட் மாதிரி தான். அல்ட்ராசவுண்ட் வந்து நம்ம வயிறுக்கு பார்க்கறது, மற்ற காலுக்கு பார்க்குற மாதிரி இருதயத்துக்கு பார்க்குற அல்ட்ராசவுண்டுக்கு பேர் தான் எக்கோ கார்டியோகிராம். அது மூலமாக நம்ம இருதயத்தின் செயலிழப்பு உறுதி செய்யலாம். இருதய செயலிழப்பு உந்துதல் திறனாலையும் இருக்கலாம், விரிவடையும் திறன் குறையிறதுனாலையும் இருக்கலாம்.